சினிமாவில் நடிகை ஒருவர் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி டாப் நடிகையாக வலம் வந்த மனிஷா கொய்ராலா காதலுக்கு அடிமையாகி அந்த காதல் தோல்வியில் முடிய அதன் பிறகு குடிக்கு அடிமையாகி தனது வாழ்க்கையை தொலைச்ச கதையை பற்றி தான் இப்போது நீங்கள் பார்க்க போறீங்க. நடிகை மனிஷா கொய்ராலா வந்து நேபாளத்தில் ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய தாத்தா நேபாளத்தில் முன்னாள் பிரதமராக இருந்தார். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தாங்க. இவங்களுக்கு சினிமா மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக பெத்தவுலா என்ற நேபாள மொழி படத்துல முதல் முறையா இதெல்லாம் இவங்க சினிமால நடிக்க ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து பல ஹிந்தி படங்கள்ல நடிச்சிட்டு வந்த இவங்க மணிரத்னம் கண்ணில் படுறாங்க. இதையடுத்து மணிரத்னம் அவர்கள் வந்து பாம்பே படத்துல இவங்களை புக் பண்றாங்க. நடிச்சா இவங்க தான் இந்த படத்துல நடிக்கணும் அப்படின்னு மணிரத்னம் ஒத்த காலில் நிக்கிறாரு. இதையடுத்து மனிஷா கொய்ராலாவை சந்திச்சு மணிரத்னம் பாம்பே கதையை பத்தி சொல்லும்போது முதல்ல மனிஷா கொய்ராலா இந்த படத்துல நடிக்கிறதுக்கு சம்மதிக்கல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாம்பே படத்துல ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவா மனிஷா கொய்ராலா நடிச்சிருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு இருபதே வயசு ஆனதால இந்த வயசுல ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவான கதாபாத்திரத்துல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு நோ சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் மணிரத்னம் எப்படிப்பட்ட டைரக்டர், அவர் எந்த மாதிரியான படத்தை எல்லாம் தயாரிச்சிருக்காரு அப்படின்னு பாலிவுட் வட்டாரத்துல பலரை தேட்டு தெரிஞ்சு கொண்ட மனிஷா கொய்ராலா அதன் பிறகுதான் அந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகி தமிழ்ல இவங்களுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வருகின்றன. இதையடுத்து முதல்வன், இந்தியன், ஆளவந்தான், பாபா, உயிரே அப்படின்னு அடுத்தடுத்து தமிழ் திரைப்படங்கள்ல நடிச்சு தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடித்தமான நடிகையாகவே மாறிட்டாங்க. இவங்க எந்த அளவுக்கு புகழின் உச்சிக்கு சென்றாங்களோ அதே அளவுக்கு இவங்க பல நடிகர்களுடன் கிசு கிசுவிலையும் சிக்கினாங்க. பல நடிகர்களுடன் இவங்க கிசு கிசுவில் சிக்கிய போதும் ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் மீது இவங்களுக்கு காதல் வயப்பட அந்த நபரை இவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த நபர் இவங்களை விட ஏழு வயது சிறிய நபராக இருந்தாலும் அவங்களுக்கு இவங்க மேல காதல் இருந்ததால இருவரும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா எதிர்பார்த்தபடி அவங்களோட திருமண வாழ்க்கை சரியாக அமையாததால மன அழுத்தத்துல இருந்த அவங்க குடிக்கு அடிமையானாங்க. இந்தியன் படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது மன அழுத்தத்துல இருந்த மனிஷா கொய்ராலா தன்னையே மறந்து போற அளவுக்கு மொத்தமா குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தாங்க. இதனால படப்பிடிப்பை நடத்தவே முடியாத சூழ்நிலை ஒரு கட்டத்துல உருவாயிடுச்சு. இந்த நேரத்துல தான் நடிகர் விக்ரமின் மனைவி மனிஷா கொய்ராலாவுக்கு ரகசியமா கவுன்சிலிங்கும் சிகிச்சையும் கொடுத்து அவங்கள குடிப்பழக்கத்திலிருந்து மெல்ல மெல்லமாக மீட்டு வந்தாங்க. இது குடிப்பழக்கத்திலிருந்து ஒரு வழியாக மீண்டு வந்த மனிஷா கொய்ராலாவுக்கு அடுத்ததாக பேரிடி ஒன்று காத்துட்டு இருந்தது. அதுதான் புற்றுநோயால் அவங்க பாதிக்கப்பட்டாங்க. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதால் மீண்டும் மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்ட மனிஷா கொய்ராலா அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்து நேபாளத்திற்கே சிகிச்சைக்காக செஞ்சு சென்றுட்டாங்க. இதனால் கடந்த சில நாட்களாகவும் ஆண்டுகளாகவும் மனிஷா கொய்ராலா என்ன ஆனாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு எதுவுமே தெரியாமல் அவங்களுடைய ரசிகர்கள் மிகவும் வேதனை அடைஞ்சாங்க. இதையடுத்து இன்ஸ்டாகிராமில் மொட்டை தலையுடன் இருக்கிற ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து இப்போ நான் இந்த நிலைமையில தான் இருக்கேன் அப்படின்னு போட்டு அவங்களோட ரசிகர்களை மிகவும் சோகத்தில் அழுத்தினாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு டியர் மாயா அப்படின்ற திரைப்படத்தில் மீண்டும் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்து ரசிகர்களை மகிழ்ச்சிகளை ஆழ்த்தினாங்க மனிஷா கொய்ராலா. என்ன தான் புகழ்ல உச்சியில் இருந்தாலும் காதல் அப்படின்னு வந்து விட்டால் அது ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் புரட்டி போட்டுடுது, மனுஷனோட வாழ்க்கையெல்லாம் எப்படி மாற்றி விடுது அப்படின்றதுக்கு மனிஷா கொய்ராலாவுடைய வாழ்க்கை ஒரு பாடமாகவே பார்க்கப்படுகிறது.